ஐயையோ நான் தப்பு பண்ணிட்டேனே என தலையில் அடித்து கொண்டு கதறிய தினேஷ் கார்த்திக் அவர்கள் இந்திய கிரிக்கெட் அணியின் சிறந்த பிளேயிங் 11 என நான் முன்பு கூறியிருந்ததில் தோனியின் பெயரை சேர்க்க மறந்துவிட்டேன் என அந்த வீடியோ வெளியான பிறகுதான் நினைவுக்கு வந்த விக்கெட் கீப்பராக இருந்து கொண்டு விக்கெட் கீப்பர் இல்லாமல் பிளேயிங் 11ஐ கூறியிருந்தேன் என அப்போ தான் நான் உணர்ந்தேன்னு சொல்லிட்டு என்னிடம் மீண்டும் சிறந்த பிளேயிங் 11 கேட்டால் அதில் தோனி கண்டிப்பாக நம்பர் 7வது இடத்தில் இருப்பார் என, அது மட்டும் இல்லாமல் கேப்டனாகவும் அவர்தான் இருப்பார் என தினேஷ் கார்த்திக் அவர்கள் சொல்லியிருக்காரு. கிரிக்கெட் விளையாட்டிலே தலை சிறந்த வீரர்களில் ஒருவர் தான் MS Dhoni, அதில் எந்த ஒரு ஆச்சரியப்பணியும் இல்லை என தினேஷ் கார்த்திக் சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ நடந்த விஷயத்துக்கு இப்போது அந்த வீடியோவை பார்த்துட்டு அவர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு தோனி கிட்ட. ஏன்னா அவரை போய் விட்டுட்டு 11ஐ வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றது என்னாலே நம்ப முடியலை அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் கார்த்திக் அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக என்னுடைய இவ்வளோ நாளில் இருக்கக்கூடிய டீமில் பிளேயிங் லெவலில் இருந்தால் அது தோனியாக தான் இருக்கணும், அது கேப்டனாக தோனி மட்டும்தான் இருப்பார், அவரை விட ஒரு தலை சிறந்த கேப்டன் யாருமே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தினேஷ் கார்த்திக் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ எப்பயுமே தோனினாவே சொன்னாவே எல்லாருக்கும் பிடிக்குங்க. ஆமாங்க, தோனியை தவிர தோனியை பிடிக்காதவங்க யாராச்சும் இருப்பாங்களா? ஸோ இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐசிசி ட்ரோஃபிகளை வென்ற ஒரே தலை சிறந்த கேப்டன் அது தோனி மட்டும்தான். எல்லா ட்ரோஃபியுமே இந்தியாவுக்கு வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் இருந்தப்போ, கேப்டனாக இருந்தப்போ நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. நிறைய வரைக்கும் நிறைய வேர்ல்டு கப்பில் செமிஃபைனல் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஸோ நிறைய டைம் அவருடைய வெற்றிக்கு வந்து அவருடைய பங்களிப்பு நிறையவே கொடுத்துருக்காரு. அப்படி தான் தோனியின் சிறந்த ஒரு பங்களிப்புன்றது இன்றைக்கி வரைக்குமே ஒரு தலை சிறந்த வீரராக இருந்துட்டு வந்துட்டுருக்காரு. ஒரு கேப்டனாக எப்படி கிரவுண்டுக்குள்ளே இருக்கணும், எப்படி பிளேயர்ஸ் ஹேண்டில் பண்ணணும், எந்தெந்த சுச்சுவேஷனை எப்படியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றத தோனிகிட்ட நிறைய பேர் வந்து கற்றுட்ருக்காங்க. என்றைக்குமே நம்பர் 1 பேட்ஸ்மேனாக இருக்கு இல்லையானாலையும் நம்பர் 1 கீப்பராக இன்றைக்கி வரைக்குமே இருக்கார். ஒரு தலை சிறந்த ஃபினிஷர்ன்ற ஒரு ரோல் அவருக்கு என்றைக்குமே உண்டுங்க. அவருடைய ரோலை யாராலையுமே ஃபினிஷ் பண்ண முடியாது. எந்த ஒரு சுச்சுவேஷன்லையுமே கடைசி வரைக்கும் மேட்ச் வந்து தோக்கிற மாதிரி இருந்தாலுமே தோனி அவர்கள் உள்ளே இருந்தாருன்னா ஆஃப் அன் டீமு தோல்வி நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து உருவாக்கக்கூடாது அப்படின்றது ஒரு அடையாளம் தான் தோனி அவர்கள். ஸோ அதை குறித்து தோனி அவர்கள் குறித்து தினேஷ் கார்த்திக் அவர்கள் ஓப்பன் டாக்காக பேசியிருக்காரு. ஸோ தினேஷ் கார்த்திக் பற்றி பேசியதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றதை சொல்லுங்கள் கமெண்ட்டில்.